வணக்கம். TET paper one படிக்கிற டீச்சர்ஸ்களுக்கான பதிவு இது. செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்டில் இருக்கிற evs குறிப்புகள் தான் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தாச்சு, இது செகண்ட் பார்ட்டு. இருபத்தஞ்சி முப்பது வயசில் யாரும் சுற்றி இருக்கவங்க யாரும் படின்னு சொல்ல மாட்டாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிக்காமல் இருந்தால் தயவு செஞ்சு அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி படிக்க சொல்லுங்கள். புக்கு கிடைக்காம நிறைய பேர் படிக்காமல் இருக்காங்க. தமிழக மலைகளின் அரசின்னு அழைக்கப்படுறது உதகமண்டலம். தமிழக மலைகளின் இளவரசி கொடைக்கானல். உதகமண்டலம் எங்கே இருக்குன்னா ஊட்டியில் இருக்குது. நமது மாநில விலங்கு வரையாடு காணப்படுவது நீலகிரி மலையில். உலக உணவு தினம் வந்து அக்டோபர் பதினாறு. கை கழுவும் தினம் பதினஞ்சு. ஓகேவா? டேஸ் சரிவிகித உணவு, பால் ஒரு சரிவிகித உணவு. இது செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்டில் என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே கொடுத்துருக்காங்க. கேரட் விட்டமின் ஏ, தவிட்டில் விட்டமின் பி, நெல்லிக்காயில் விட்டமின் சி இருக்குது, பாலில் வந்து விட்டமின் டி, சூரியகாந்தி எண்ணெயில் என்ன இருக்குனாக்கா விட்டமின் இ இருக்குது, முட்டைக்கோசில் காணப்படுவது வைட்டமின் கே. ஒவ்வொரு முறையும் கை கழுவுவதற்கு நாம் எத்தனை நிமிடங்கள் செலவிட வேண்டும்னு கேட்டிருக்காங்க. இருபது வினாடிகள். இது எதற்கான சரியான நேரமாக இருக்கும்னாக்கா பிறந்தநாள் வாழ்த்து பாடல் இருக்குது, அதை ரெண்டு தடவை பாடினா இருபது வினாடிகள் ஆகும். நீங்கள் பாட்டு பாடிட்டே கை கழுவுங்க அப்படின்னு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி சொல்லி கொடுத்தாங்கங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அனைத்து வகை தானியங்களிலும் டேஷ் மிக சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி உடையது அப்படின்னா கேழ்வரகு. தெரிஞ்சுக்கோங்க, பயன்படுத்துங்க. ஒட்டகத்தால் ஒரே நேரத்தில் எத்தனை லிட்டர் வரை நீரை குடிக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. அறுபது முதல் நூறு லிட்டர் வரை குடிக்குமா. உலக நீர் தினம் கொண்டாடப்படுவது மார்ச் இருபத்தி ரெண்டு. மார்ச்சில் வந்து வெயில் கோடையாகிடும்ல, அதனால் ரெண்டு ரெண்டு பேராக நின்று தண்ணி பிடிப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்ச் ஏப்ரல் மேலே தான் வரும். மார்ச்சில் நாம் ரெண்டு ரெண்டு பேராக நின்று தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு தேவையான தூய பாதுகாப்பான நீர் வந்து இருபது முதல் ஐம்பது லிட்டர் வரை. ஏன்னா நாட்கள் நிறைய இருக்குது, அதை தொடர்பு படுத்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. பூமியில் உள்ள நீரில் எத்தனை சதவீதம் பயன்படுத்தப்படும் வகையில் உள்ளது அப்படின்னா மூன்று சதவீதம் தான். சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் அமைந்துள்ள இடம் திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி கிராமத்தில் அமைந்திருக்கு. ஆணிவேர் தொகுப்பு எது எதுக்கெல்லாம் இருக்குன்னா கேரட், பீட்ரூட், நூட்கோல் மற்றும் வேம்பு. சல்லிவேர் வந்து புல், நெல், கோதுமை மற்றும் வெங்காயம். மண்ணிற்கு மேலே வேர்கள் காணப்படும் தாவரம் வந்து அவிசீனியா. அவிசீனியாவுக்கு வந்து எங்கே வேர் இருக்குன்னா மண்ணுக்கு மேலே இருக்குமா வேர். மிருதுவான பிரகாசமான நிறம் கொண்ட மலரின் பகுதி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மலரில் மிருதுவாக பிரகாசமாக இருக்கிறது வந்து அல்லிவட்டம். நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வாழும் மரம் வந்து ஆலமரம், அரச மரம், புளிய மரம். உப்பு நிலத்திலையும் வளர்கிற மரம் எது அப்படின்னா தென்னை மரங்கள் தான் வந்து உவர் நிலத்திலையும் வளரும். உவர் நிலம்னா உப்பு நிலத்தை தான் உவர் நிலம்னு சொல்லுவாங்க. நீரில் மிதக்கும் தாவரம் ஆகாய தாமரை, பிஸ்டியா. வேரூன்றி நீரில் மிதக்கும் தாவரம் அல்லி தாமரை. நீரில் மூழ்கி வாழும் தாவரம் எதுன்னு கேட்டாங்கன்னா வாலிஸ்னேரியா ஹைட்ரிலா. வாலிஸ்னேரியா ஹைட்ரிலா. இலையின் பணி என்ன அப்படின்னா உணவு உற்பத்தி செய்வது தான்.
தாவரங்களின் சமையலறை அப்படின்னு வந்து இலையை சொல்லுவாங்க. ஒரு தாவரத்தில் எக்ஸ் என்ற பகுதி இல்லை எனில் புதிய தாவரங்களை உருவாக்க இயலாது. அந்த எக்ஸ் என்ற பாகம் தான் வந்து வேர். அங்கே என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களோ, விதைன்னு கொடுத்துருந்தா விதை கொடுக்கலாம், அங்கே ஆப்ஷன் வேறு. மகாபலிபுரத்தில் உள்ள கோவில்கள் எத்தனை தலைமுறை பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டது அப்படின்னா மூன்று தலைமுறை, இரநூறு வருஷம். புனித ஜார்ஜ் கோட்டையில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. புனித ஜார்ஜ் கோட்டையில் அருங்காட்சியகம், தேவாலயம், தமிழக அரசின் தலைமைச் செயலகமும் அங்கே இருக்குது. கன்னியாகுமரியில் முக்கடலும் சங்கமிக்கும் இடத்துல தான் வந்து திருவள்ளுவர் சிலை உள்ள உள்ளது. பிரகதீஸ்வரர் ஆலயம்னு எதை குறிப்பிடுறோம் அப்படின்னா தஞ்சாவூர் பெரிய கோவிலை தான் சொல்கிறோம். தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டினது ராஜராஜ சோழன். அங்கே இருக்கிற நந்தி வந்து ஒரே கல்லால் ஆனது. செஞ்சிக்கோட்டை எந்த மாவட்டத்தில் இருக்குது? விழுப்புரம் மாவட்டம். பறவைகளை வேட்டையாடுவதில் இருந்து மற்ற செயல்பாடுகளில் இருந்தும் பாதுகாக்கிறதுக்கு பேர் தான் வந்து சரணாலயம். காட்டு விலங்குகளை பாதுகாக்கிற இடத்துக்கு பேர் தேசிய பூங்காக்கள். கிளியராக படிங்க. பறவைகளை பாதுகாக்கிறது சரணாலயம், காட்டு விலங்குகளை பாதுகாத்து வைக்கிற இடம் வந்து தேசிய பூங்கா. அதே விலங்குகள், பறவைகள் மற்றும் தாவரங்கள் எல்லாத்தையுமே பாதுகாக்கிற இடம் உயிர்கோள காப்பகம். கார்பெட் தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரகாண்டில். இங்கே வங்காள புலிகள் இருக்குது. சுந்தரவன தேசிய பூங்கா எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. மேற்கு வங்காளம், வங்காள புலிகள் அங்கேயும் இருக்குது. அடுத்து வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க.
உலக புலிகள் தினம் வந்து ஜூலை இருபத்தி ஒன்பது. உலக புலிகள் தினம் ஜூலை இருபத்தொன்பது.
செங்கல்பட்டுலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. இல்லை செங்கல்பட்டுலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் இருக்கிற பறவைகள் சரணாலயம் எதுன்னு கூட கேட்கலாம். விராலிமலை திருச்சியில் இருக்குது. இங்கே மயில்கள் சரணாலயம் இருக்குது. இந்தியாவில் உள்ள பழமையான நீர் பறவைகள் சரணாலயம் எதுன்னு கேட்டாங்கன்னா அது வேடந்தாங்கல். காசிரங்கா தேசிய பூங்காவில் வந்து ஒற்றை கொம்பு காண்டாமிருகங்கள் காணப்படுது. உலகில் உள்ள காண்டாமிருகங்களில் மூன்றில் இரண்டு பங்கு காண்டாமிருகங்கள் பாதுகாக்கப்படும் இடம் காசிரங்கா தேசிய பூங்கா. மூன்று உயிர்கோள காப்பகம் தமிழ்நாட்டில் இருக்குது. நீலகிரி, மன்னார் வளைகுடா, அகத்தியர் மலை உயிர்கோள காப்பகம். கிர் தேசிய பூங்கா வந்து குஜராத்தில் இருக்குது. கூ கீன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கீ கூன்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே வந்து ஆசிய சிங்கங்கள் காணப்படுது. கிர் தேசிய பூங்கா குஜராத்தில் இருக்குது. ஒரு மாவட்ட நிர்வாகத்தையும் முறையாக ஒரு மாவட்ட நிர்வாகம் முறையாகவும் அமைதியாகவும் செயல்பட காரணமானது யார் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் தான். மாவட்ட சட்ட மற்றும் ஒழுங்கை பராமரிப்பவர் யாருன்னு கேட்பாங்க. காவல்துறை கண்காணிப்பாளர். மாநில பொது சேவை பணியாளர்களை நியமிக்கிறது வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். மாவட்ட ஆட்சியர்கள் எந்த தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா யூபிஎஸ்சி, மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம். நமது உடலின் மிகப்பெரிய புலனுறுப்பு தோல். யானையின் எந்த உறுப்பு அதன் தும்பிக்கையாக உள்ளது? மூக்கு. ஆசிய ஆண் யானைகளுக்கு தந்தங்கள் உண்டுங்கிறது இன்ஃபர்மேஷனு. பற்களோட மாறுபட்ட அமைப்பு தான் அதுங்களுக்கு தந்தமாக இருக்குது. யாருக்கு? யானைகளுக்கு.
மீன்களின் இளம் உயிரியை வந்து மீன் குஞ்சுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி தவளையின் இளம் உயிரி வந்து தலைப்பிரட்டை. கேரட்டினை உண்பதால் நமக்கு கிடைக்கும் பலன் வந்து பார்வைத்திறன் அதிகரிக்கும், மாலைக்கண் நோய் வராமல் தடுக்கப்படும். ஒளிமயமான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கும் விழா எதுன்னு கேட்டாங்கன்னா கார்த்திகை தீபம். இது கார்த்திகை மாத பௌர்ணமியில் வரும். தியாகத்தை போற்றும் விழாவாக தியாக திருநாளாக எதை சொல்கிறோம் அப்படின்னா பக்ரீத்தை. இதை ஈத் உல் அதா அப்படின்னு சொன்னோம். ஈத் உல் அதானா எதுன்னு கூட கேட்பாங்க, பக்ரீத். புனித வெள்ளி புனித வெள்ளியை தொடர்ந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை என்று கொண்டாடப்படுற திருநாள் வந்து ஈஸ்டர் திருநாள். நம்பிக்கையின் திருநாளாக கொண்டாடப்படும் விழா எதுன்னு கேட்பாங்க, அது ஈஸ்டர் பெருநாள். தேசிய அறிவியல் தினம் வந்து பிப்ரவரி இருபத்தி எட்டு. பாராசூட் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுறது என்ன அப்படின்னா பட்டு இலை. ஏன்னா பட்டு இலை உறுதியாக இருக்கிறதுனால பாராசூட்டில் த இதை யூஸ் பண்ணுறாங்க. தாவரங்களின் சமையலறைன்னு எதை சொல்கிறோம்? இலைகளை சொல்கிறோம். ஏன்னா இதான் உணவு தயாரிக்குது. அமீபா என்பது ஒரு செல் உயிரி. அமீபாவிற்கு தன் வடிவத்தை மாற்றிக்கொள்ளும் தன்மை உண்டுங்கிறது கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் தான் வந்து கண்டுபிடிச்சாங்க. உயிர்காரணிகளுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையேயான தொடர்பை கூறும் அறிவியலின் ஒரு பிரிவு தான் வந்து சூழலியல் அப்படின்னா எக்காலஜி. முதன்மை உற்பத்தியாளர் என்று அழைக்கப்படுவது தாவரங்கள். ஒட்டுண்ணி தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு கஸ்குட்டா. இறந்த தாவரங்கள் மற்றும் விலங்குகளிலிருந்து மக்கச் செய்து உணவை பெறுவதை தான் வந்து சிதைப்பவைன்னு சொல்கிறோம். இந்த சிதைப்பவைக்கு எடுத்துக்காட்டு பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகள். வன மகோத்சவம் கொண்டாடப்படுவது வந்து ஜூலை மாதம் முதல் வாரத்தில். இதை கொண்டாட தொடங்கப்பட்ட வருடம் கூட கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் இது தொடர்ந்து கொண்டாடிட்டு வராங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டங்கள் பாதுகா சிப்கோ இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, அப்பிகோ இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, தேசிய பசுமை தீர்ப்பாயம் ரெண்டாயிரத்தி பத்தில் தான் வந்தது. உலக விலங்குகள் தினம் அக்டோபர் நாலு. இதோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். பேலன்ஸை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இது பார்ட் டூ. பார்ட் ஒன் படிக்கணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் படிங்க. விடாமல் படிங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.